ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பிரியங்கா பேசுகிறேன். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விளக்கு சாமான் எப்படி பல பலன்னு தேய்க்கிறது தான் பார்க்க போகிறோம். மூணே பொருள் தான் இதுக்கு. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்க விளக்கு சாமானுக்கு ஏற்ற மாதிரி லெமன் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு மீடியம் சைஸு லெமன் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி ஒரு பவுலில் புழிஞ்சிக்கோங்க. இதில் இருக்க விதைகளெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அது கூட பார்த்தீங்கன்னா சபினா. இது ரொம்ப ஒரு பத்து நிமிஷத்துலேயே நீங்கள் பாத்திரம் விளக்குற மாதிரி சீக்கிரமாகவே விளக்கிடலாம். நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க இருப்பீங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் விம் லிக்விட் ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த லிக்விட் யூஸ் பண்ணுறீங்கனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு இப்படி தான் இருக்குது. தொலைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது நம்ம விளக்கு. இதில் ஆயிலெலாம் இருக்கும். அதை ஃபஸ்ட்டு நம்ம ஷிங்கில் கழுவி எடுத்துக்கலாம். இந்த ஆயில் குங்குமத்தெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். இது அதிகப்படியாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே கழுவிடலாம். ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கு நீங்கள் எந்த லிக்விடும் எக்ஸ்ட்ரா எதுவுமே போட வேண்டாம். இதை நல்லா கழுவி கொடுத்துட்டு இந்த கலந்து வச்சுருக்கிறத நல்லா இப்படி எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தொட்டு வாஷ் பண்ணுற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாக கரைக்கக்கூடாது. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்குன்னு ஒரு தனியாகவே ஒரு ஸ்க்ரப் வச்சுக்கோங்க. இரும்பு ஸ்க்ரப்பு வேண்டாம், கீறல் விழுந்துடும். அதனால் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் ஸ்க்ரப் வச்சுக்கோங்க. இதை தொட்டு நம்ம விளக்கு பாத்திரத்தை தேய்க்கலாம். நம்ம பாத்திரம் கழுவுற மாதிரியே தான் டக்குன்னு கழுவி எடுத்துடலாம். இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே. இதை எதுவுமே நீங்கள் போட்டு ஊற கூட வைக்க வேண்டாம். கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு லெமன் நார்மலாக விளக்கு பாத்திரம் நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் கூடவே தேய்ச்சிக்கலாம். ரொம்பவே உங்ககிட்ட அதிகமாக குத்து விளக்கெல்லாம் இருக்குன்னா மூணு லெமனாக எடுத்துக்கோங்க. நம்ம இதை எவ்வளோ சீக்கிரம் தேய்ச்சி எடுக்கிறோம்னு பாருங்க நீங்களே.
விளக்கு பாத்திரம் தேய்க்கிறதே வந்து நிறைய பேருக்கு ரொம்பவே கஷ்டம். இந்த மாதிரி தேய்க்கும் போது ரொம்பவே சுலபமாக தேய்ச்சிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் உள்ள விளக்குங்களுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா தேய்ச்சிக்கோங்க. இதே மாதிரி காமாட்சி விளக்கையும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு அதிகப்படியான பொருள் எதுவுமே தேவையில்லை. இந்த மூணு பொருள் இருந்தால் ரொம்பவே ஈஸியாகவே நீங்கள் உங்கள் விளக்கு பாத்திரத்தை தேய்ச்சிடலாம். இப்போ வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம எந்த சோப்பும் எக்ஸ்ட்ரா போட்டு தேய்க்க வேண்டாம். ஏன்னா இதில் நம்ம விம் லிக்விட் போட்டதுனால அப்படியே டைரெக்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கழுவுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குடிக்கிற தண்ணி எந்த தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் ஒரு முறை நல்லா இப்படி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கழுவி எல்லாத்தையும் எடுத்துட்டோம். ஒரு காட்டன் துணி வச்சு இது ஈரமாக இருக்கும் போதே நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே தண்ணி இப்படி புள்ளி புள்ளியாக தண்ணிக்கார மாதிரி தெரியும். உடனே இதை தொடச்சி எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் தான் ஆகுமே நம்ம விளக்கு பாத்திரம். உங்ககிட்ட ஜாஸ்தியாக இருந்தால் ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். காட்டன் துணி வச்சு தொடச்சதுக்கப்புறம் பார்த்தா ரொம்பவே அப்படியே பல பலன்னு ஆயிரும் உங்கள் விளக்கு. அப்படியே வைக்காதீங்க. உங்களுக்கு வேணும்னா இது ஃபைனலாக நீங்கள் விபூதி போட்டு கூட தொடச்சிக்கலாம். ஆனால் நான் அப்படி துடைக்க மாட்டேன். டைரெக்டாக மஞ்சள் குங்குமம் வச்சுருவேன். இதுவே நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம தொடச்சி எடுத்துட்டோம். நம்ம விளக்கு எந்த அளவுக்கு பல பலன்னு இருக்குன்னு பாருங்கள். இது அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம வாஷ் பண்ணிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவும் பொருட்கள் தேவைப்படாது இதுக்கு. நான் காட்டின மூணு பொருள் மட்டுமே போதும். Thank you for வாட்சிங்.